வணக்கம் மக்களே, வாங்க பிரண்டு எப்படி நாங்கள் வீட்டில் வளர்க்கலாமென்று நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நான் வீட்டில் வச்சு வளர்த்து இருக்கிற பிரண்டை மரம். இது அழகாக வளர்ந்துருக்கு. எனக்கு இது இனி நான் உடைச்சு நான் இனி இது சம்பல் செய்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தலாம். எனக்கு ஸோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வாங்கோ பிரண்டை எப்படி வீட்டிலேயே வளர்க்கலாமென்று நான் உங்களுக்கு காட்டுறேன். வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு பிரண்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த பிரண்டை வந்து நான் சின்ன சின்னனாக வெட்டிட்டு இதில் நான் நடப்போகிறேன். இன்றைக்கு நட்டுட்டு எப்படி எல்லாம் இதை வளர்க்கலாம்னு சொல்லி Canada வில் நாங்கள் பிரண்டெல்லாம் நல்ல சத்து இருக்குது, இது எப்படி வளர்க்கலாம்னு சொல்லி ஒரு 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 விருப்பம் ஒன்று வந்திருக்கு. ஸோ இதை நான் ஒருக்கா ட்ரை பண்ண போகிறேன், எப்படி இங்கே வளருது என்று சொல்லி பார்க்க போகிறேன். உங்களை மாதிரி எனக்கும் இது ஆவலாக இருக்குது, எப்படி வளர்ந்து வர்றது அதை பார்க்க ஆசையாக இருக்குது. ஸோ நான் இதை சின்னனாக வெட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பிரண்டை இதை நான் வந்து இந்த வேர் வாரதுக்காக இப்படி இந்த லவத்தோட வெட்டுறேன். இதில் வெட்டினா ஸோ இதையும் நான் இப்படி நடலாம். மற்றது இதையும் நான் இப்படியே இங்கேயே நடப்போகிறேன். இப்படி தொடர்ந்து நடப்போகிறேன். இதை நான் சின்ன துண்டுகளாக வெட்டிட்டேன். இப்போ கீழே எது வருமென்று பார்த்து அதை இப்படியே நான் நட்டு விட போகிறேன். இதையெல்லாம் நட்டு முடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சில இதில் இப்படி வேர் வந்த மாதிரியே கடையில் வாங்கும் போதே இப்படியே இருக்குது. ஸோ அது ஃபாஸ்ட்டாக வளருமென்று நினைக்கிறேன். ஸோ நல்லது. இதை தண்ணி விட போகிறேன்.
இதை நிறைய தண்ணி விட்டுட்டு நான் ஒரு நிழலான இடத்துல வச்சுட்டு அது ஒரு 15 நாள் அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு எப்படி என்று காட்டுறேன்.
ஓகே மக்களே, தற்பொழுது ஒரு மாதத்துக்கு பிறகு நாங்கள் என்ன பிரண்டையை நாங்கள் நட்டதன் பிறகு அதை பார்க்கின்றோம். இன்றைக்கு அது எப்படி வளர்ந்திருக்கின்றது. இங்கே இலை வைத்திருக்கின்றது 2-3 கன்றுகளில் வந்து ஆங்காங்கே
இப்போ நாங்கள் அதை கிண்டி பார்க்க போகிறோம், அது வேர் எவ்வளவு வேர் ஓண்டி இருக்குன்னு சொல்லி. இது யா அதை எடுத்து அப்படியே அதை வேரை காட்டுங்க.
இங்கே
ஓ
இங்கே வேரூன்றி உள்ளது.
காட்டுங்க. Wow, really nice. கணக்க வேரோடி இருக்கு. சந்தோஷம். நைஸ். நாங்கள் இதை வேறு ஒரு சாடியில் வைப்போம். என்ன ஒன்று எடுத்து காட்டுங்க.
இன்னும் ஒன்று இங்கே அடுத்த கன்று இங்கே புடுங்குகின்றேன். அதுவும் வேரோடி உள்ளது.
Wow, okay, nice. So மக்களே, நீங்களும் பிரண்டைய வீட்டை நீங்கள் வளர்க்கலாம். கடையில் வாங்கிட்டு வந்து இப்படி சின்னனா முறிச்சிட்டு, நான் முதல் காட்டிய வீடியோ அதன்படி நீங்கள் சின்னனா வெட்டிட்டு இப்படி ஊண்டி விட்டீங்கடா மண்ணுக்குள்ள, இப்படி நீங்களும் பிரண்டை மரத்தை உருவாக்கலாம்.
இந்த பிரண்டையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. ஆதலால் நீங்களும் இந்த பிரண்டை மரத்தை வீட்டில் நட்டு எல்லா விதமான பலனையும் நாங்கள் அடையிற மாதிரி நீங்களும் அடைய வேணுமென நான் வேண்டுகிறேன். இதில் கணக்க மருத்துவ குணங்கள் உள்ளது.
இப்பொழுது நான் என்னுடைய பிரண்டை மரம் எல்லாம் வளர்ந்துட்டுது. ஸோ நான் அதை நடப்போகிறேன். இதில் தண்ணி ஊற்றி இதுக்குள்ளே நட்டு நான் விண்டர் டைமில் உள்ளுக்குள்ளே வச்சா அது அப்படியே இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நான் இந்த பிரண்டியை இப்போ நடப்போகிறேன். நீங்கள் எல்லாமே தளிர்த்து வந்திருக்குது. சிலது வந்து இல்லை, கூடுதலான கூடுதலான பிரண்டைகள் இதுகள் எல்லாமே வடிவாக தளிச்சு வந்திருக்கிற மாதிரி கீழே நிறைய வேர் விட்டுருக்கு. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. நான் வச்சதில் 99 வீதமான பிரண்டது எல்லாமே வேர் விட்டு இருக்குது. இது எனக்கு தெரியல ஏன் வரையிலை என்று. ஆனால் 1-2 வரையில் ஒரு சின்ன வேர் கொடுத்தி வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதில் சின்ன வேர். இதில் எல்லாத்தையுமே நான் கிளறிட்டேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் வேர் வந்திருக்கு. சிலதுக்கு இப்படி தளிர் வந்திருக்கு, சிலதுக்கு தளிர் வரையில 1-2 தளிர் வந்திருக்கு. அப்போது உங்களுக்கு நான் காட்டினேன் நாங்கள். ஸோ இதை நான் இந்த பொட்டில் இப்போ நடப்போகிறேன். இதில் எல்லாத்தையுமே நட்டுட்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு நட்டுட்டு நான் எல்லாம் நட்டு முடித்து அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இது வந்து முளைக்காதது. நான் இதையும் இதோட சேர்த்து நட்டு விட போகிறேன். அவர் வளர்ந்தா சந்தோஷம். அது கொஞ்சம் சரியில்லை. நாங்கள் Canada வில் இருக்கிறபடியாக இது இந்த மருத்துவ குணங்கள் தெரிஞ்சு இது வளர்ந்து வந்து அது பலன் தரிக்க நல்லா ஹாப்பியாக இருக்கும். இது வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் இன்னும் எவ்வளவு தூரம் அது வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்றது எல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வேறு வீடியோ எடுக்கும்போது இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி. பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Bye.